திரு கமலஹாசன் அவர்கள் இந்த பராசக்தி திரைப்படம் திமுகவுக்கு முரசொலி போல களத்தில் இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் அருமையாக சொல்லியிருக்காரு கண்டிப்பா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முரசொலி போல பராசக்தி களத்தில் இருக்கும் நான் அந்த கருத்தை ஏற்றுக்கிறேன் இந்த திரைப்படம் மிக அழகாக காங்கிரஸ் கட்சி தமிழக மக்களுக்கு செய்த துரோகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்த பொழுது ஒரு ஒரு மொழிகளும் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற வரைமுறை கொண்டு வந்திருந்தார் பேசக்கூடிய மொழி எது அபிஷியல் லாங்குவேஜ் எது கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் எது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு லிங்க் லாங்குவேஜ் ஆக எது வரும் என்று காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தீர்மானிச்சார் ஹிந்தி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஹிந்தியை திணிக்க ஆரம்பித்து எல்லாரும் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி செய்த அடாவடித்தனத்தை மிக அற்புதமாக பராசக்தி படத்தில் போட்டு காட்டியிருக்கிறார் அதனால் பராசக்தி படத்தினுடைய மொத்த குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அக்கா சுதா குங்கரா அவர்களுக்கு அருமை சகோதரர் சிவ கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒருமுறை முறை இத்தனை ஆண்டுகள் கழித்து காங்கிரஸ் செய்த துரோகத்தை படம் பிடித்து காட்டியதற்கு